சார்பில் அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ் சினிமால இட்லி, பீஸா, நூடுல்ஸ், பிரியாணி அப்படின்னு சாப்பாட்டு வகையான நிறைய படங்களை பார்த்திருப்போம். அந்த வகையில bun butter jam சொல்லும் போதே அவ்வளோ ஒரு அழகான வார்த்தையா இருக்கு. இப்போது இந்த படக்குழுவினரை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் ராகவ் மிர்தா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சதீஷ் ப்ரொஜெக்ட் ப்ராஜெக்ட் டிசைனர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஹீரோயின் ஆத்யா பிரசாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதை நாயகனாக அறிமுகமாகும் Raju அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தயாரிப்பாளர் திரு சுரேஷ் சுப்பிரமணியம் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார். அவர் தயாரித்த இரண்டாவது படம் இது. முதல் படத்தை தயாரித்து முடித்து ரிலீஸ் செய்துவிட்டு இரண்டாவது படத்தை தயாரிக்கிறதுக்கு ஆதரவு அளித்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். இயக்குனர் Raju சார், இயக்குனர் ராகவ் அவருக்கும் இது ரெண்டாவது படம். படத்தை சிறப்பாக கொடுத்ததோட பட்ஜெட்லையும் பண்ணி கொடுத்தாரு. அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இசையமைப்பாளர் அவர்களையும் நடன டான்ஸ் மாஸ்டர் அவர்களையும் ஃபைட் மாஸ்டர் அவர்களையும் படத்திற்கு உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்த சதீஷ் அவர்களையும் மற்றும் உதவி இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர்ஸ் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது எங்க கம்பெனியிலிருந்து இந்த ஆண்டு ஒரு சிறந்த கதாநாயகனை வழங்குவது பெருமைப்பட்டு அவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கதாநாயகி ஆதியாவையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நான் விடுபட்ட பெயர்கள் விடுபட்ட இருந்தாலும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி.
படம் என்னுடைய முதல் படம், ரொம்ப சின்ன படம் இருந்தாலும் வந்து ப்ரெஸ், மீடியா, பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க. அது என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. எப்பவுமே ஃபஸ்ட்டு படம்ன்றனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டு கிடச்சிது உங்கள் த்ரூவா. ஸோ ரெண்டாவது படம் நான் பண்ணும்போது இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து முதல்ல வந்து மீடியாவுக்கு தான் காட்டணுன்றது என்னோட விருப்பத்தை வந்து நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன். அது ஏன் அப்படின்னா, யூஸ்வலாக வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு யாராவது விவிஐபிஎஸ் இல்லை ஸ்டார்ஸ் வந்து வெளியிடுவாங்க, அதுதான் வழக்கம். பட் அப்படி இல்லாமல் இது வந்து மீடியா த்ரூவாக போகணும்னு நான் நினச்சோம். ஏன்னா நான் நம்புகிற ஸ்டார்ஸ் வந்து நீங்கள் தான். ஏன்னா எங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதே நீங்கள் தான்றனால உங்கள் த்ரூவாக தான் இது வரணுன்றது என்னுடைய ஆழமான விருப்பமாக இருந்தது. இந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்றி கொடுத்த என்னோட தயாரிப்பாளர் சுரேஷ் சுப்பிரமணியம் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் நிஜமாவே வந்து ரொம்ப பேஷனேட்டான ஒரு ப்ரொடியூசர். அவர் ஒரு சினிமான்ற ஆர்ட் ஃபார்முக்கு ஜென்யூனாக என்ன தேவையோ அது மேக்கிங்கில் வந்து அதை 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 என்ன ப்ரொவைட் பண்ணால் அந்த மேக்கிங் வந்து ஜென்யூனாக வருமோ அதை வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்த ஒரு நல்ல மிக நல்ல சிறந்த தயாரிப்பாளர். ஒரு எல்லா டேரக்டருமே ஒரு ட்ரீம் ப்ரொடியூசர்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி இருந்தால் ப்ரொடியூசர்ஸ் வந்து நம்ம நினச்சதை எடுக்கலாம்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொடியூசர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ப்ரொடியூசரை எனக்கு அறிமுகம் செஞ்சு கொடுத்த என்னுடைய நண்பன் வந்து சதீஷ், கே சதீஷ், சினிமாவாலா பிக்சர்ஸ். சதீஷ் இல்லைன்னா ஆக்சுவலாக அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிருக்காது. ஏன்னா எங்களோட மைய மையப்புள்ளியாக அவர் தான் இருந்தார். ஸோ அது மட்டும் இல்லை, நாங்கள் கதை எழுதி எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா raju தான் ஹீரோன்னு நாங்கள் முடிவு பண்ணதுக்கப்புறமா எங்களை raju ராஜுவே உள்ளே கொண்டு வந்தது சதீஷ் தான். So he's the project designer of the film Bun Butter Jam. And and K V Durai, முக்கியமாக நான் மென்ஷன் பண்ணணும்னா துரை வந்து டி கம்பெனி அவரோட முக்கியமான ஆள். ஏன்னா அவர் த்ரூவாக தான் வந்து raju இந்த படத்துக்குள்ளே வந்தார். raju கதை கேட்டுமே நம்பி ஒரு ரெண்டு மணி நேரம் கேட்டார். கேட்ட உடனே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டார் அந்த படத்தை. ஸோ அதுதான் முதல் நம்பிக்கை. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான காஸ்ட் அண்ட் குரூ இருக்குது. காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஆத்யா, பவ்யா இவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோட favourite Charlie sir, Saranya ma'am, Devadarshini, இந்த மாதிரி ஒரு ட்ரீம் காஸ்ட் இருக்கு. ரொம்ப முக்கியமான ரோல்ஸில் ரொம்ப நல்ல ரோல்லாம் மைக்கேல் தங்கதுரை பண்ணியிருக்காரு, விஜே பப்பு பண்ணியிருக்காரு. வேற யாரையாவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. ஸோ எனக்கு என்ன நான் எழுதி வச்சு பேசுகிறேன், நான் இயல்பாக என்ன வருதோ அதை தோன்றதை பேசுகிறேன். இந்த போஸ்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர். ஸோ இந்த போஸ்டர் வந்து ஒரு ஒரு போர்க்களத்தில் ஒருத்த உட்காந்து ஜாலியாக பன் பட்டர் ஜாம் சாப்பிட்ருக்கான்ற மாதிரியான ஒரு விஷயம் அது. இது என்னன்னா படத்தில் இருக்கிற ஈஸியாக ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணிடலாம். ஸோ அப்படி இல்லாமல் படத்தோட ஒரு கோர் ஃபிலாசபியை ஒரு சென்சிபிளாக அது ஒரு அது ஒரு மெட்டாஃபராக ஒரு ரினைசன்ஸ் பெயிண்டிங் மாதிரி பண்ணணுன்றது என்னோட விருப்பம். அது என் ப்ரொடியூசர் சொல்லும்போது அவர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னாரு. எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டேஸ் வந்து கையில் வரைஞ்சது தான் அந்த போஸ்டர். இங்கே நிறைய டிசைனர்ஸ் கிட்ட நான் வந்து ட்ரை பண்ணும்போது நிறைய பேர் வந்து பின்வாங்கிட்டாங்க. ஸோ ஃபைனலாக we found Yellow Toots. So அவங்க தான் வந்து இதை நல்லா வரைஞ்சு இதை இந்த இந்த லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. So thanks to Yellow Toots. And என்னோட காஸ்ட் அண்ட் குரூவை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். பட் எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் கடைசியாக நான் நான் முக்கியமான, அதாவது மேடையில் இருக்கிறவங்க தான் முக்கியம், கீழே இருக்கிறவங்க முக்கியம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இடம் பற்றாக்குறை ப்ளஸ் யார் கொஞ்சம் இது வந்து ஒரு சின்ன ஈவெண்ட் தான்றனால நிறைய பேர் பேச வேணான்றனால நான் வந்து யாரையும் மேலே கூப்பிடல. ஸோ இனிமேல் ஃபைனலாக எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் டெஃபினட்டாக அறிமுகப்படுத்துகிறேன்.